ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க வரோம் பார்த்தீங்கன்னா, கணக்கம்பட்டி சித்தரோட ஜீவ சமாதிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் போயிட்டு வந்தோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பழனிலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த சித்தரோட ஜீவ சமாதிக்கு தான் நாங்கள் வந்து போகலான்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக பிளான் பண்ணுறோம். ஆனால் வந்து அதுக்கு வாய்ப்பே கிடைக்கவே இல்லை. அதனால் வந்து பழனி முருகனை அப்படியே தரிசிச்சுட்டு அப்படியே கணக்கம்பட்டி ஜீவ சமாதி போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸோடு நாங்கள் வந்து கிளம்புனோம். ஸோ அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கணக்கம்பட்டி மூட்டை சாமிகளோட ஜீவ சமாதி இதோட உள்பிரகாரம் தான். நாங்கள் வெளியிலேருந்து வந்து இதை காட்டிட்டு இருக்கேன். ஸோ இந்த சித்தரை பற்றி உங்களுக்கு சொல்லணும்னா இவர் வந்து ஒரு மகான், முருகனோட வந்து ரொம்ப தீவிரமான பக்தர். ஸோ இதை பற்றி உங்களுக்கு நிறைய நிறைய பேருக்கு இந்த நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இவருடைய மகிமைகள்லாம். ரொம்பவுமே வந்து அற்புதமான ஒரு அற்புதங்கள் பஞ்ச ஒரு மகான் இவர். ஸோ பழனி வந்ததுக்கப்புறம் இந்த ஒரு விஷயத்த, இந்த ஜீவசமாதி மிஸ் பண்ணுவோமா என்ன, கண்டிப்பாக போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு எங்கள் ஃப்ரெண்டோட கிளம்பிட்டோம். கிளம்பி உள்ளே போயாச்சு, தர்ஷனம்லாம் பார்த்துட்டோம். அதை சுற்றி இருக்கிற ஏரியாலாம் இப்போ தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. அன்னதானம் 24 மணி நேரம் அன்னதானம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளும் கொஞ்சம் நம்மளாலும் முடிஞ்ச வந்து கொஞ்சம் அன்னதானத்துக்கு டொனேஷன் பண்ணிட்டு ஸோ அப்படியே இந்த இடம்ல அப்படியே சுற்றி பார்த்தோம். அன்னதானமும் சாப்பிட்டோம். செமையாக சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நிஜமாக சொல்கிறேன், அன்னதானம் வந்து பேருக்கு அளவுக்கு இல்லை, ரொம்ப அற்புதமாக வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படியே வந்து நம்ம ஒரு ரவுண்ட் அப்படியே ஒரு சுற்றி பார்த்துட்டு கிளம்புனோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இவரை பற்றி சொல்லணும்னு நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் நீங்கள் அவருக்கு வந்து தனியே ஒரு சேனலே இருக்குது. அந்த சேனலில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவருடைய ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே தெரியும். ஸோ இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப ஷார்ட் வீடியோ தான் இருந்தாலும் வந்து இது வந்து நாங்கள் போயிட்டு வந்தோம் அப்படின்றத ஒரு ஞாபகத்துக்காக ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்காக போட்டுட்ருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்பு கிடைச்சிதுன்னா நீங்களும் வந்து இந்த கணக்கம்பட்டி சித்தரோட ஜீவசமாதிக்கு போயிட்டு வரங்க. மிகவும் அற்புதமாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதாவது அதோட வைப்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் உள்ளே போகும்போதே செம்ம வைப்ரேஷனு. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து அந்த வைப்ரேஷன் வந்து ஃபீல் பண்ணாங்க. நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு வைப்ரேஷன். நிஜமாவே கண்ணெல்லாம் கலங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அங்கே இருந்த வரைக்குமே அங்கேருந்து விட்டு மனசே வெளியே வரத்துக்கே முடியல. ஸோ அங்கேயே இருந்துட்டு உட்காந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் இருந்தோம். இருந்தாலும் வந்து வேற வழி இல்லாமல் தான் நாங்கள் வந்து கிளம்புற மாதிரி ஒரு சூழ்நிலை. ஸோ எல்லாம் பார்த்துட்டோம். தரிசனம் சூப்பராக இருந்தது. ஸோ அப்படியே மெதுவாக அப்படியே கிளம்பலான்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். அழகாக அங்கே ஒரு வேப்ப மரத்தில் வந்து அவருடைய வசனம்லாம் எழுதி வச்சிருக்காங்க. அதை பார்க்கும்போது ரொம்பவே ரொம்ப ஆத்ம திருப்தியாக இருந்தது. இன்னும் நான் அடுத்தது எப்போ வருவோம் அப்படின்றது எங்களுக்கு வந்து வரணும் வரணுன்ட்டு ஒரு ஆசையாகவே இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.